சரி நண்பா, நான் சூப்பரான நூடுல்ஸ் பண்ண போகிறேன். என்னென்னா குப்பூஸு அது கொத்து போட்ட மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறேன். கொத்து போட்டான்னா மட்டன் கொத்து போட்டால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை போட்டுறேன். மட்டன் சூப்பராக பண்ணி போட்டிருக்கேன். மட்டனை நல்லா இது பண்ணி டைம் ஆயிடுச்சு. நோம்பு திறக்கிறதுக்கு இன்னும் 25 நிமிஷம் இருக்குது. அதுக்குள்ளே செஞ்சு ஆகணும். ஸோ அதோட இப்போ கருவேப்பிலை போட்டுறேன். தண்ணியில் போட்டேன், அதனால் தெரிஞ்சுது. மட்டன். ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன், பத்தாது. ஸோ கறி பொடி போட்டுக்கிறேன், ரொம்ப கம்மியாக போட்டுக்கிறேன். அப்புறம் மிளகு பொடி, மிளகு பொடி ஒரு 3 கிராம் போட்டுருங்க, ரொம்ப வேண்டாம். காரம் நல்லா காரம். ஸோ மசாலா கொஞ்சம் நல்லா எண்ணெய் அதை மட்டும் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சம் குக்குசை போட்டுறேன். தக்காளி போடாதீங்க. தக்காளி போட்டிங்கன்னா இந்த இதெல்லாம் ஈரமாகி கொஞ்சம் நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. தக்காளி இல்லாமல் சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்போ தான் மிக்ஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். கீழே எல்லாம் போட்டோம். ப்ரௌன், இது ப்ரௌன் குப்பூஸ்.
பெப்பர் நீங்கள் மேலால் போட்டிங்கன்னா இதுலலாம் ஒட்டிக்கும். ஸோ அதனால் நான் அதிலே எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். பெப்பர் அப்படியே கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்கிட்டா முடிஞ்சிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து நான் டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் அப்படியே ஸ்லோ மிஷினில் வச்சு கொஞ்சம் விட்டுடலாம். அப்படியே நம்ம அப்படியே இதை போட்டுடலாம். ஸோ கொத்தமல்லி சூப்பராக இருக்கும். இந்த பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா போட்டுருங்க. நான் டைம் இல்லை எனக்கு இப்போ பச்சை மிளகா போடுறதுக்கு. ஸோ அப்படியே எண்ணெய் போடும்போது பச்சை மிளகா போட்டு இல்லைன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான் நண்பா, ரெடி ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஒரு குழு குலுக்கி விட்டுறலாம் அப்படியே. அந்த சவுண்டு நல்லா இருக்குது. அவ்வளோதான் ரெடி. நான் சாப்பிட்டு பார்த்து நான் டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி. நண்பா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் போட்டு சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. சூடு சூடாக சாப்பிட்டா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து சவுதி கொடுத்தாரு. இதை வச்சு கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். சூப்பராக சொல்லுவாங்க சவுதியோட. இதோடு வச்சு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் வரும் எப்படி இருக்குன்னு. இதுக்கு டொமேட்டோ சாஸு இது வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மட்டனும் வாங்கிக்கிறேன். சூப்பராக இருக்குப்பா, செம்மையாக இருக்குது. அது ஆக்சுவலி நான் நோம்புக்காக திறந்தது, நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கும் ரொம்ப. இதே மாதிரி நீங்களும் வச்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸோ ஒன்றும் சொல்ல மறந்துட்டேன், நான் 500 ரீச் ஆகிட்டேன் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்னும் 500 ரீச் ஆகணும். நீங்கள் கொஞ்சம் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் இருபது நாட்டத்தால் இன்ஷா அல்லாஹ். ஓகே நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் கைர்.